வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச மாட்டேன். வியூவர்ஸ்க்காக என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி, ஒரு 20 வண்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Renault Duster 110 BHP 2015 model, 2 owner, 4 wheel drive sir. இது இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், 4 window, power window, central lock, back wiper, 4 வீலும் moving வர டைப் சார். இது 4 wheel moving, 4 wheel drive sir. வண்டி அட்டகாசமான வண்டி. லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ், டீசலு. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான வண்டி. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் engine oil service, gear box service, suspense work எல்லாம் பண்ணியிருக்காங்க. 93,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க சார் வண்டி. இது பாருங்கள், 4 வீல் டிரைவு, 4 வீலும் மூவிங் ஆகும் சார் வண்டியில். பெரும்பாலும் பார்த்து 2 வீல் டிரைவ் மட்டும் தான் வரும் டஸ்டரில். இந்த வண்டி வந்து 4 வீல் டிரைவ், அட்டகாசமான வண்டி. ஏசி எல்லாம் ஓகேங்க சார். வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். வண்டி வந்து நல்லா இருக்கும் sir. Double air bag, ABS, touch set, reverse camera, full fitting sir வண்டி. ஃப்ரண்ட் கீர் மட்டுமே 6 கீர், ரிவேர்ஸ் 7 கீர். பாருங்கள், 4 வீல் டிரைவ் பாருங்கள் வண்டியில். வண்டி தெளிவாக இருக்கும் சார். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5 லட்ச ரூபாய் கேட்குற. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 4,50,000 இந்த வண்டி தரலாம் சார். லோனே தேவைப்பட்டால் 4 லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம். லோக்கலில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா நான் வாங்கி தரேன் சார் இந்த வண்டிக்கு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லைட் பீட்டு. இதோட மாடல் பார்த்தா 2012 model, LT model, diesel vehicle sir. லிட்டருக்கு 20 கிடைக்கும் மைலேஜ். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. எல்டி மாடலில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, back wiper, 5 wheel alloy wheel, 5 tyre புது டயர் சார். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும் சார். வண்டி டீசல் லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு 20 கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,60,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 வண்டி தரலாம் சார். வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி ஸ்கோடா ஃபேபியா. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ஓனர் 2 ஓனர் சார். Diesel vehicle. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சாலையில் 20 22 கிடைக்கும் sir mileage. Highline emotion model, top model. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இதில் வர ஆப்ஷன் ஃபுல் ஆப்ஷன் தான் சார் இது. இதுலேயும் 2 ஏர் பேக், ஏபிஎக்ஸ், 4 window, power window, central lock, back wiper வர டைப்பு. வண்டி கம்பெனி ஃபிட்டிங்ஸ் அப்படியே இருக்கும் சார். வண்டியில் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். கம்பெனி செட்டு தான். Seat cover, leather seat cover போட்டிருப்பாங்க. வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 2 ரூபா கேட்டு 2 லட்சம் கேட்டு 1,75,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் தான் இதுவும். எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்பல்சரி கம்மி பண்ணி தரேன் சார். வண்டி அருமையான வண்டி தான். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு சார். ஷிஃப்ட்லேயே வந்து VXI model, 2006 model, FC insurance மட்டும் தான் எடுக்கணும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான் சார். வெறும் 1,35,000 வண்டி தரலாம் சார். இன்னும் கம்மி பண்ணி கூட நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ பண்ணித்தரேன் சார். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இதுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குன்னு டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமரா போட்டிருப்பாங்க. லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு 17 18 கிடைக்கும் சார் மைலேஜ்.
வெறும் 1,35,000 ரூபாய். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். அதுக்கு என்ன தேவையான காசு கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு 10,000 ரூபாய் செலவு வரும். அது கொடுத்து நான் எடுத்து கொடுத்துருவேன் சார். அது வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸு அது எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து கொடுப்போம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna diesel vehicle, லிட்டருக்கு 20-22 சால்ட்டாக கிடைக்கும் மைலேஜ். தரமான வண்டி, ஒரு செடான் டைப்பில் அருமையான வண்டி சார். மாடல் பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,55,000 ரூபாய் மட்டும்தான் சார். ரொம்ப கம்மியான விலையில் ஒரு செடான் டைப்பில் வண்டி, அருமையான வண்டி. இதுலேயும் டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமரா போட்டுருப்பாங்க. நல்லா லெதர் சீட் கவர் இருக்கும் வண்டியில். வண்டி தரமாக இருக்கும் வண்டி. வெறும் 2,55,000. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான் சார். நிறைய பேர் லோன் கேட்குறீங்க, லோன் கிடையாது. நிறைய பேர் இடம் எங்கே? ராணிப்பேட்டை மாவட்டம் ARCOT பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு Vellore to Chennai highway road, SSS college ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அடுத்த வண்டி பாருங்கள், டவேரா 2005 மாடல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி மட்டும் எடுக்கணும் சார். எஃப்சி எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6,000 ரூபாய் இல்லை 7,000 ரூபாய் செலவு வரும். அது கொடுத்து நான் எடுத்து கொடுத்துருவேன். 2005 model, 2 owner, LT model, top model. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, roof AC, back வைஃபெல்லாம் வர டைப் இது. TN 23 Vellore registration sir. TN 23 Vellore registration. Owner second owner condition தான் இருக்குது வண்டி. லிட்டருக்கு 15-16 கிடைக்கும் மைலேஜ். டீசலு, தரமான வண்டி, 10 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 வண்டி தரலாம் சார். கம்மியான விலையில் வெறும் 2,75,000க்கு டவேரா 10 பேர் போகிற தாராளமான வண்டி. நல்லாயிருக்கும் வண்டி, குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் வண்டி வந்துருக்கு பாருங்கள். ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி, டைட்டானியம் மாடல். இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Double air bag, ABS, all window, power window, central lock, back wiper, alloy wheel எல்லாமே வந்துடும் சார் வண்டியில். Engine oil service, gear box service, suspense work எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 2011 மாடல், 10-11 லிஸ்ட்டு, 2030 வரைக்கும் எஃப்சி பண்ணிட்டாங்க சார். 10 நாள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க பாருங்க. எஃப்சி எல்லாம் கரண்ட் இருக்குது எல்லாமே. 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,75,000 வண்டி தரலாம் சார். தரமான வண்டி, டீசல் வண்டி, லிட்டர் 20 கிடைக்கும் மைலேஜ். மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க வாங்க நேரில், சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti WagonR. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2006 மாடல், எல்பிஜி கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்க வண்டி, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,50,000 தான் கேட்குறாங்க. 1,35,000 ரூபாய் போட்டுருக்க வீடியோவில். நேரில் வாங்க, இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன். நல்லா leather seat cover, floor mat. வண்டி பார்த்தீங்கன்னா கேஸ்லேயும் பெட்ரோல் ரெண்டு வண்டி ரெண்டுத்துலேயும் ஓடுது வண்டி. கேஸ் தீர்ந்த உடனே தாராளமாக பெட்ரோல் போடணும் வந்து நேரில் நீங்கள். அந்தளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்க வண்டி, ஏசிலாம் ஒர்க்கிங் வண்டியில். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டார் 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டி இது. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,60,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ கம்மி பண்ணி தரேன் sir. A star AC power steering 4 window power window வர டைப்பு வண்டி தெளிவாக இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. Engine oil service, gear box service, suspense work எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு தரமான வண்டி சார். 5 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் வந்து அட்டகாசமாக சார் வண்டி. மேலே டாப்லாம் கூட நல்லா க்ளீனாக நல்லா அருமையாக இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். உங்களுக்கு வண்டி ஏதாவது தேவைப்பட்டாக்கா, ஏ ஸ்டார் வேணும், ஃபோர்டு ஃபிகோ வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா எங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனடியாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன் சார். அடுத்த வண்டி பாருங்கள், Chevrolet Spark. இதோட மாடல் பார்த்தோன்னாக்கா 2012 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,25,000 வண்டி தரலாம் சார். வண்டி தரமான வண்டி, 2012 மாடல், லிட்டருக்கு 25 கிடைக்கும் மைலேஜ். இது பெட்ரோலு வண்டி அட்டகாசமாக ஒரு பார்க் பண்ணுறதுலாம் அருமையாக இருக்குது சார். வண்டி லாங்கில் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. வெறும் 1,25,000 வண்டி தரலாம் சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு லைவாக வரும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Alto 800. இதோட மாடல் பார்த்தா 2017 மாடல், செகண்ட் ஒன் கண்டிஷன் இருக்குது வண்டி. வெறும் 2,50,000 வண்டி தரலாம் சார். 2014 15 ரிஜிஸ்ட்ரு, வெறும் 2,50,000 வண்டி தரலாம். புதுசாக இந்த வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தாராளமாக இருக்குது வண்டி. தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள் சார் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti zen Estilo. இதோட மாடல் பார்த்தா 2009 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பண்ணணும் சார். கண்டிஷன் இல்லை பண்ணணும், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். அந்தளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்கும். இதுக்கும் ஒரு 10,000 ரூபாய் செலவு, புக்கு செலவு மட்டும். அது கொடுத்து நாங்களே இது பண்ணி கொடுப்போம். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.60 கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிறது வெறும் 1,40,000 வண்டி தரலாம் சார். 1,40,000க்கு zen Estilo VXI model, petrol வண்டி, லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ். மாருதி zen Estilo. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். வண்டி அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய வண்டி வந்துருக்குது. நேரில் வாங்க, ஃபோன் பண்ணுறதோடு நேரில் வந்துடுங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்கள். வண்டியின் தரத்தை பார்த்து செக் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துங்க சார். ஒரு மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கண்டிஷன் அந்த தான் இருக்கும் வண்டி. நீங்கள் தேவைப்பட்ட மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி எடுத்துங்க. வோல்க்ஸ் வேகன் போலோ போகிறங்க, 2011 12 ரிஜிஸ்ட்ரு, ஹைலைன் டாப் மாடல், 2,70,000 கொடுக்கலாம் அந்த வண்டியை. டீசல் வெஹிக்கிள், லிட்டருக்கு 20 கிடைக்கும் சார் மைலேஜ். தரமான வண்டி, 2 ஓனரு, 2011. டயரு பார்த்தீங்கன்னா 2 டயர் புது டயர் போட்டிருக்காங்க. 2 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குது வண்டி. 2 air bag, ABS, alloy wheel, power window, touch set, reverse camera, வண்டி லெதர் சீட் கவர் எல்லாம் போட்டு வண்டி நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க சார் வண்டி. கஸ்டமரு மிஸ் பண்ணிடாதீங்க.
வீடியோ பார்க்க முழுசாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ண விடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை. அடுத்த வண்டி இப்போ 2016 model Nissan Micra petrol TN 23 Vellore registration 16 model 67,000 company service record வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17-18 கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, 3 லட்ச ரூபாய்க்கு ட்ரையாக பண்ணித்தரேன் சார். வண்டி தெளிவான வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது பாருங்கள். வண்டி தரமான வண்டி சார், மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக அந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வண்டி சோல்ட் ஆன பேர் தான் கேட்குறீங்க வண்டி இருக்குதான்னு சொல்லி. வண்டி வந்துட்டு நீங்கள் பார்க்கும் போதே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு லைவாக கிடைக்கும் சார். இதில் 2 air bag, ABS brake, alloy wheel, 4 window, 4 window, central எல்லாம் வர டைப் தான். வண்டி தரமான வண்டி தான். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், பார்த்து எடுத்துக்கலாம் சார். வண்டி தரமான வண்டி தான் நம்மகிட்ட இருக்குது எல்லாமே. டிசைர் பாருங்கள், 2014 மாடல், 2 ஓனரு, 1,35,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 4 டயரும் ஆஃப் கண்டிஷனில் வண்டி இருக்குது. AC working. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, 4,20,000 இந்த வண்டி ட்ரையாக கொடுக்கலாம் சார். இன்றைக்கி 5 ரூபா 5,000 ரூபா மார்க்கெட்டில் போயிடுது. 2014 மாடல் நம்ம கொடுக்க போகிறது வெறும் 4,20,000க்கு. 2014 மாடல், 2 ஓனரு, VDI diesel வண்டி. ரொம்ப கம்மியான விலை தான் கொடுக்குறோம். நேரில் வாங்க. இதுவும் வந்து பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் லோக்கலாக இருந்தால் உங்களுக்கு 3,50,000 ரூபாய்க்கு நான் லோன் இங்கேயே பண்ணி தரேன் சார். இங்கேயே சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒரு நீங்கள் 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கம்பல்சரி 3,50,000 வண்டிக்கு லோன் நான் வாங்கி தரேன். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. அடுத்த வண்டி ஆல்டோ பாருங்கள், 2005 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இதுவும் எடுக்கணும். வெறும் 75,000 வண்டி தரலாம். 4 டயருமே புது டயர் சார் வண்டி, குட் கண்டிஷனில் வண்டி இருக்கும். புக்கு செலவு வந்து ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் செலவு வரும். அந்த கொடுத்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு நம்மளே கொடுத்துடலாம் சார். வண்டி நல்லா தெளிவான வண்டி தான். வண்டி ஓட்ட பழகிறதுக்கு அருமையாக இருக்கும். ஒரு லாங்லேயே போகலாம், அந்தளவுக்கு கண்டிஷன் நல்லா இருக்கும் சார் வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், லோன் ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு மெசேஜ் போடாதீங்க. வண்டி வேணுமா i20 i20ன்னு போடுங்க. ஆல்டோ வேணும்னா ஆல்டோன்னு போடுங்க. விஸ்டா ஒன்றா விஸ்டான்னு போடுங்க. நிறைய வண்டி இருக்குது, வந்து நேரில் வந்து பாருங்கள். 40 வண்டிக்கு மேலே நம்மக்கிட்ட நிற்கிது ஆஃபீஸில். நேரில் வாங்க. சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.